இந்த பார்வதி இருக்காங்களே, இன்னும் எவ்வளோ நாளானாலும் திருந்த மாட்டாங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. விஜய் சேதுபதி நேற்று மொட்டை கடிதாசின்னு ஒன்று கொடுத்துட்டு போனார்ல, இந்த மாதிரி ஆளாளுக்கு மொட்டை கடிதாசி எழுதுங்கடா, உங்க பேரை மென்ஷன் பண்ண வேணாம், நீங்க யாருக்கு எழுதுறீங்களோ அவங்க பேரை மட்டும் மென்ஷன் பண்ணி நீங்க பாட்டுன்னு லெட்டர் எழுதி தள்ளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாரு. அதுல பார்வதிக்கு எதுக்கு அந்த மாதிரி, பார்வதி மட்டும் இல்லை எல்லாருக்கும் அந்த லெட்டர் எதுக்கு எழுத சொன்னது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யாரோட கேம் பிளே மேல விமர்சனம் இருக்கோ ஸோ அதுல வந்து மொட்டை கடிதாசி எழுதலாம் கரெக்டா. இந்த இடத்துல பார்வதி வந்து லவ் லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது நீ திருந்தவே மாட்டல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவனே சரி வேணாம் வேணான்ட்டு தானே போறான், வேணாம்னா விட்டுறேன், திருப்பி திருப்பி லவ் லெட்டர் எதுக்குமா பார்வதி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் Sandra வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸை வச்சு செதுக்குறாங்க. அவங்க லெட்டர்ல பாத்தீங்கன்னா விக்கல் சீக்கிரமே, அதாவது நம்ம வெளியே என்னென்னலாம் கவுண்டர் கொடுத்துருந்தோமோ அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்க லெட்டர்ல எழுதுறாங்க. சத்தியமா சொல்றேன், சாண்ட்ராவோட லெட்டரை பார்க்கும்போது என்னம்மா விக்கல்ஸ் இந்த அடி அடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல வந்து திவ்யாக்கு வந்து ரெண்டு பேர் லெட்டர் எழுதுறாங்க, அரோராவும் அப்புறம் இது கானா வினோத்தும் திவ்யாக்கு லெட்டர் எழுதுறாங்க. எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா கமருதீனுக்கு கமருதீனுக்கு ரெண்டு பேர் லெட்டர் எழுதுறாங்க. ஸோ இந்த மாதிரி லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. அது என்னென்ன அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா நான் Sandra விக்கல் விக்ரம் லெட்டர் இருக்குல்ல, அதை ஃபுல்லா படிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன், எப்படி ஒரு எண்ணிங்க போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஓப்பனா சொல்றாங்க, உப்பு இல்லாத ரவா மாதிரி இருக்குடா உன்னோட காமெடி, விக்கல்ஸ் வந்து நக்கல்ஸ் பண்ற மாதிரி இல்ல, இது வந்து நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு கலாச்சி தள்ளுறாங்க. உங்க காமெடி எப்படி இருக்குண்ணா விக்ரம், காமன் இல்ல காமன் சென்ஸ் இல்லாத காமெடி மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு லைன்லயுமே விக்ரம் அடி தாக்குதல் தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது Sandra உள்ள இருக்க எல்லாத்தையும் கொட்டிட்டு நீனு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா நல்லா தான் இருந்ததுங்க, உண்மையிலே சொல்றேன். இந்த லெட்டரை படிக்கும் போது, சாண்ட்ராவோட லெட்டரை படிக்கும் போது பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. ஆனா யார் எப்படி எடுத்து படிக்க போறாங்க, எப்படி அதை கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. மேபி இன்னைக்கான எபிசோட்ல படிப்பாங்களா என்னன்னு தெரியல, சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இந்த இது மொட்டை கடிதாசி வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லை, ஜாலியா இருக்கும். சீரியஸ்லி சொல்றேன், அது மொட்டை கடிதாசி வேணா படிக்கும் போது பாருங்க, செம்ம ஜாலியா இருக்கும். அது லவ் லெட்டர், அதாவது எதுக்கு மொட்டை கடிதாசி எழுத சொல்றாங்க, இல்ல நீ லவ் லெட்டர் எழுதுனா அப்பட்டமா நீ தான் எழுதுறேன்னு தெரியும், அதாவது நீ எழுதுறேன்னு தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் எழுதணும். அது மூலியமா அவங்கள விமர்சனம் பண்ணலாம், இல்ல கேம் பிளேக்கு ஏதாவது நீ இன்புட்ஸ் கொடுக்கணும்னா அதை கொடுக்கலாம், இல்ல ஏதாவது உனக்கு ஏதாவது கேள்வி இருந்தா அந்த கேள்வியை கேட்கலாம். இதுக்கு தானே மொட்டை கடிதாசி. இந்த இடத்துல லவ் லெட்டர் எழுதணுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. நான் கூட எஃப்ஜே வந்து வியானாக்கு எழுதுவான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எஃப்ஜே கமருதீனுக்கு எழுதுறான். அது பார்க்கும்போது அப்பா அவன் கூட பரவாயில்லப்பா, கொஞ்சம் தப்புச்சிட்டான்ப்பா. ஆனா இந்த பார்வதி இன்னும் திருந்தாம லவ் லெட்டர் எழுதிட்டு இருக்கே. ஏன்னா அரோரா கூட பாத்தீங்கன்னா திவ்யாக்கு தான் லெட்டர் எழுதுறாங்க. ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு திவ்யாக்கு ஏன் லெட்டர் எழுதுறாங்க கானா வினோத் அரோரா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, திவ்யா கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க பாயிண்ட் பை பாயிண்டா எல்லாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அரோரா வந்து அவங்களோட இது பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. கானா வினோத் என்ன சொல்றாரு, ஏமா நீ வந்து நல்லா சிரிச்சு பேசுற, நல்லா பேசுற, ஆனா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட மட்டும் தான் சிரிச்சு பேசுற, பிடிக்காதவங்க கூட வந்து எப்ப பார்த்தாலும் நீ ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க, ஏன் அதை பண்ற அப்படின்ற மாதிரி அவர் கொஸ்டின் பண்றாரு. அது கரெக்டானு கேட்டீங்கன்னா கரெக்ட் தான். ஆனா திவ்யா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி உருன்னே இருக்க மாதிரி இருக்காங்க. அதுவும் வீக்கெண்ட் எபிசோடு வந்தா பாத்தீங்கன்னா ரொம்பவே உருன்னு இருக்காங்க. ஒரு விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்டா எந்திரிச்சு ஒரு பாயிண்ட் பேசுறதுக்கு அவ்வளவு திணறாங்க.
இப்போ வரைக்குமா, அதாவது மூணு வாரம் ஆயிடுச்சு, இன்னுமா நீ வந்து எப்படி சொல்றது மாறல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தொடர்ந்து ஒரு மாதிரி எப்படி சொல்றது, திவ்யாவை பார்க்கும்போது விஜய் சேதுபதி ஏதாவது கேள்வி கேட்டாலே ஒன்றும் தெரியாத ஒரு பாப்பா வந்து எழுந்திரிச்சு பா- பதில் சொன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கு. ஸோ திவ்யா எனக்கு தெரிஞ்சு அதை கொஞ்சம் மாத்திக்கணும். இப்படியே கொண்டு போனாங்கன்னா அது சரியா வராது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா வீக்கெண்ட் எபிசோடு வந்தாலே ஒரு பக்கம் மூஞ்சி உருன்னு இருக்கு, இன்னொரு சைடுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்கிற கேள்விக்கு வந்து தெளிவான பதில் அவங்களால கொடுக்க முடியல. விஜய் சேதுபதி சரி உட்கார் உட்கார்ந்து தொலை அப்படின்ற மாதிரி உட்கார வைக்கிறாரு. ஸோ திவ்யா இந்த மாதிரிலாம் இப்படியே போய், அதாவது வீக்கெண்ட்ல நீங்க தெளிவா பேசலைன்னா வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலாக அவ்வளோதான், டேஸ் வந்து நெருங்கிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக பேசி தான் ஆகணும். போன வாரம் அடி வாங்க, அதாவது அடி வாங்குறதுக்கு முன்னாலேருந்தே அப்படி தான் இருக்காங்க. அடி வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் வந்து வாய்ஸ் காணாம போயிடுச்சு. வீக்கெண்டில் அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தேட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களோட கேம் பிளேயும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக ஒஸ்ட் பர்ஃபார்மர் போன வாரத்தில் யாருன்னா திவ்யாக்கு தான் கொடுத்துருக்கணும், ஜெயிலுக்கு அவங்கள தான் போட்டிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில சதி வேலைகள் நடந்துருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கானா வினோத் அமிச்சிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை கடிதாசி உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு வந்து சாண்ட்ராவோட மொட்டை கடிதாசி சரி, அதே மாதிரி பார்வதியோட மொட்டை கடிதாசி சரி, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Sandra வந்து விக்கல்ஸுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்களா, அதில் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்குதல்கள். அதே மாதிரி அஹ், இது அஹ், விஜய் பார்வதி வந்து கமருதீன் எழுது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லவ், அன்பே கமு, அதாவது தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது, இரவு பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு வரவும் அப்படின்ற கிட்டத்தட்ட அவங்க எழுதுற லெட்டர் அப்படிதான் இருக்கு. எனக்கு அது புரியவே இல்லை. ஏம்மா பார்வதி என்னவா பண்ற நீனு? அதாவது ஒருத்தன் தெளிவா சொல்றான், ஆமா நான் என்னோட கேம் பிளேயோ பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல போறேன். இதுக்கப்புறம் வந்து சொல்றான் ஓப்பனாவே, இதுக்கப்புறம் நமக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிறது நல்லதான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இவ்வளோ சொல்லியும் திருப்பி நீ லெட்டர் எழுதுனா அது என்னன்னே எனக்கு புரியல. ஆக்சுவலாக உனக்கு அந்த அளவுக்கு அந்த லவ் தேவையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்வதியே அவங்களே சொல்லியிருக்காங்க எனக்கு ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி. கமருதீன் வந்து ஆள் இருக்குன்னு மென்ஷன் பண்ணதில்லை, எக்ஸ் தான் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் விலைக்கு போறான்னா நீ விட்டு இருக்கிறதானே டீசெண்டாக இருக்கும். அது அந்த இடத்துல திருப்பி திருப்பி நீயும் எதுக்கு துரத்தி பிடிக்கிற, கடைசி வரைக்கும் அப்போ நீ திருந்தவே மாட்டல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு என்னன்னா இந்த லவ் பண்றானுங்களா வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே ஆள் இருக்குங்க. ஆக்சுவலாக வியானாக்கும் ஆள் இருக்கான். ஐயோ, அந்த மேட்டர் எனக்கு இன்னைக்கு நேத்து தான் தெரியும். வியானாக்கும் ஆள் இருக்கான், அதே மாதிரி எஃப்ஜேக்கும் ஆள் இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஆளை வச்சுக்கிட்டு உள்ள வந்து லவ் பண்றானுங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி லவ் பண்ண ஆதிரிக்கும் ஆள் இருக்கு. ஸோ எல்லாரும் பாத்தீங்கன்னா வெளியே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு உள்ள வந்து ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபேக்கான ஒரு விஷயத்தை பண்றானுங்க. மக்கள் ஏன் இந்த சீசன் வந்து லவ் கண்டென்ட்டை சுத்தமா ஏத்துக்கல அப்படின்னா, லவ் இருக்குன்னு இவனுங்களே சொல்றானுங்க, வாய்- வாயை விட்டு இவனுங்களே சொல்றானுங்க எனக்கு ஆள் இருக்குன்னு, அதையும் சொல்றானுங்க, லவ்வும் பண்றானுங்க. அப்ப என்ன என்ன என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்கதான் பாத்தீங்கன்னா எல்லாருமே ட்ரிகர் ஆகுது. நீ லவ் கண்டென்ட் கொடுத்தா யாரும் ட்ரிகர் ஆக போறது இல்லை. இப்ப போன சீசன்ல கூட லவ் கண்டென்ட் கொடுத்தாங்க, தர்ஷிகாவும் விஷாலும் லவ் பண்ணாங்க. ஆனா ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு லவ் பண்ணல. அவனுக்கு வந்து எப்படி சொல்றது, எல்லாருக்குமே ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, ஆனா எனக்கு வந்து வெளியே ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்லிட்டு லவ் பண்ணல. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க லவ்வா பண்ணும்போது அது வந்து ஒரு மாதிரி கேவலமா இருக்குது. அது வந்து இதை எப்படா நீங்க நியாயப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் ஆதிரை எஃப்ஜெல்லாம் லவ் பண்ணும்போது அவங்க ஓப்பனா சொல்லியிருந்தாங்க, நான் தான் சொல்லிட்டு தானே லவ் பண்ணேன், அதாவது நான் ஆள் இல்லாம சொல் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு லவ் பண்ணாதான் துரோகம், நான் தான் என் வெளியே எனக்கு ஆள் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏமா இது என்னம்மா பயங்கரமான ஜஸ்டிஃபிகேஷன் இருந்தது. அப்படிதான் இன்டர்வியூல வந்து ஆதிரை பேசும்போது அப்படிதான் பேசினாங்க. இதுக்கப்புறம் உள்ள போயிட்டு என்னென்ன பேச்சு பேச போறாங்கன்னு தெரியல இன்னைக்கு. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆள் இருக்குன்னு சொல்றது வந்து ஒரு எப்படி சொல்ற, நாங்க வந்து நேர்மையா நடக்கிறோம் அப்படின்னு நேர்மையா நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்றாங்க. ஆள் இருக்கு ஆனா நான் லவ் பண்றேன் அப்படின்றது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதை வியானாவும் பண்றாங்க, எஃப்ஜேவும் பண்றாங்க, இங்க பா- பார்வதியும் பண்றாங்க. ஏன்னா பார்வதிக்கும் ஆள் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ அப்படின்னு எல்லாருமே வெளியே ஒரு ஆளை வச்சுட்டு உள்ள எதுக்குடா உங்களுக்கு ஒரு ஆளு, அப்ப நீங்க யாரை ஏமாத்த பாக்குறீங்க, எங்களை ஏமாத்துறீங்களா இல்ல உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. அது ரொம்ப கேவலமா இருந்தது. ஆக்சுவலா அந்த ரிலேஷன்ஷிப்பே ஒரு மாதிரி பார்க்கும்போது வெளியே இருக்க மைண்ட் செட்டை பார்க்கும்போது என்ன இது, இவன் எவ்வளவு கேவலமானவன் அப்படின்ற மாதிரி தான் வெளியே இருக்கவன் வந்து ஜட்ஜ் பண்ண தோணுது. ஸோ ரொம்ப ஒஸ்டா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல லவ் லெட்டர் தேவையில்லாத ஒரு விஷயம். பார்வதிக்கான பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒவ்வொருத்தருக்கும் இந்த மொட்டை கடிதாசின்றது பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி. போன சீசன்ல தெரியல, அந்த மொட்டை கடிதாசி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சேஞ்சை கிரியேட் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு கலவரத்தையே கிரியேட் பண்ணுச்சு. அந்த மாதிரி ஜாக்லின் ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மொட்டை கடிதாசியை இவ்வளோ தண்டத்துக்குன்னு அன்பே கமு இரவு பன்னெண்டு மணிக்கு பாத்ரூமுக்கு வரோம் கருமம் யாருமா நீனு என்னவா பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் எனக்கு உண்மையிலே Sandra எழுதின லெட்டர் வந்து பிடிச்சிருந்துங்க, செம்மையா இருந்தது. அதாவது ஒவ்வொரு லைன்லையுமே விக்கல்ஸுக்கு தாக்குதல். அஹ் விக்கல் சீக்கிரம் உனக்கு வந்து எப்படி சொல்ல, உப்பு இல்லாத ரவா மாதிரி தான் இருக்கு உன்னோட காமெடி, உன்னோட காமெடி காமெடின்னு நீ சொல்ற, ஆனால் உன்னோட காமெடி எதுவுமே காமன் சென்ஸ் இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி தாக்குதல் மேல தாக்குதல் நடத்துறாங்க. உண்மையில செம்ம Sandra லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, உண்மையில செம இன்ட்ரெஸ்டிங்கா ஒவ்வொரு லைன்லயுமே பாத்தீங்கன்னா அடி அடி அடிச்சிருந்தாங்க. அது அடிக்கிறது எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லைன்னு தோணுது. ஏன்னா யாராவது ஒருத்தர் சொல்லணும்ல, ஆக்சுவலா வெளியே நம்ம ஃபீல் பண்றோம் அது வந்து காமெடி இல்ல, காமெடி ஒர்க் அவுட் ஆகல அப்படின்றது. அது வீட்டுக்குள்ள வந்து விஜய் சேதுபதியும் சொல்ல மாட்டாரு, வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்டாவது சொல்லணும், உங்க காமெடி வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒர்க் அவுட் ஆகல, ஏதாவது சேஞ்ச் பண்ணுங்க. விக்ரம் விக்ரமால காமெடி பண்ண முடியுமான்னு கேட்டா பண்ண முடியுங்க. ஆனா ஒரு அவரோட காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகல, இந்த சீசன்ல சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. அவர் யோசிக்கணும் அதை பத்தி, ஏன் ஒர்க் அவுட் ஆகல, ஓகே என்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். அவருக்கு தான் அது நல்லது. அந்த இன்புட்ஸை விஜய் சேதுபதி கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் கொடுக்கவே மாட்டாரு. அட்லீஸ்ட் இந்த மாதிரி லெட்டர்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்கணும்ல, ஓகே நம்ம காமெடி அப்போ ஒர்க் அவுட் ஆகல, நம்ம இப்போ ஏதாவது ஒன்று மாத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மாத்தினா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.